மாண்புமிகு உறுப்பினர் சங்கர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, டிசம்பர் நாலு நாலாம் தேதி நிஜாம் புயலில் முழுகியது. அப்பொழுது பார்த்தீங்களா, அதனுடைய கசிந்து வெளியே வந்து கொசஸ்தலை ஆற்றை முழுவதும் நாசம் பண்ணியது. அந்த கொசஸ்தலை ஆற்றில் முழுவதும் அந்த கொசஸ்தலை ஆறுக்கும் பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அந்த பத்து கிலோமீட்டர் தூரம் இந்த பக்கிங்கான் கனால் வழியாக தான் அது பக்கிங்கான் கனால் வாய தூர்வாரி சொல்லி சொன்னோம். அதையும் பண்ண அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா கொசஸ்தலை ஆறையும் சிபிசி சொன்னோம், அதை தூர்வாரி ஆழப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த மீனவ மக்களுக்கு, அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைவருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க முதல்வர் அவர்கள் நிவாரணம் வழங்கினாங்க. நம்ம விளையாட்டுத்துறையை பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ வலை பணமோ பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மக்கள் உறுப்பினருக்கு தேவையான பத்தாயிரத்துக்கு கடைசியை பார்த்தீங்கன்னா அதை தூர்வாரி ஆழப்படுத்தி எறாவோ நண்டோ எதுவுமே இல்லை. நீங்கள் அதை தூர்வாரி ஆழப்படுத்தி அங்க உள்ள வாழக்கூடிய மீனவர்கள் மீன் வாழ்வாதாரத்துக்கும் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். ஆகவே அதுவும் போல எங்களுடைய திருவொற்றியூரில் உள்ள
மாண்பு மாண்புமிகு உறுப்பினர், அது வந்து நீர்வளத்துறை அமைச்சருக்கு கோரிக்கை வச்ச மாதிரி தெரியுது.
பொல்யூஷன் கண்ட்ரோல் தான் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு பார்க்குது.
சரி,
அதுக்கு அவங்க தான் முன் இருந்தாங்க.
இணைஞ்சு அதை செய்தாருங்கன்னு கேட்டாம
ஆமா, நீர் தூண்டில் வலை நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அமைச்சு நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்க முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டு அமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அங்க தூண்டில் வளைவு அமைச்சு வருடத்திற்கு ஒரு பத்து பேர் இருந்து பதினஞ்சு பேர் இறந்து போவாங்க. அதை இன்னைக்கு காப்பாத்தி இந்த மூன்று வருடமாக ஒவ்வொரு வருடம் கடல் சீற்றமா இருக்கும்போது இறந்துருவாங்க. அதை போல இல்லாமல் இப்பொழுது இந்த தூண்டில் வலையை அமைத்த பிறகு அந்த பதினைஞ்சு உயிர்களையும் காப்பாற்ற அரசு இந்த திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசினுடைய இது வழியால் தான் நான் சொல்லுகிறேன். ஏன்னா அது பாத்தீங்கன்னா அங்க ஈட்டி பேசிப்போம். இப்போ இந்த கசிவு கசிந்து அந்த ஆத்துல
இல்ல, கேள்வி கேள்வி என்னன்னு கேள்விக்கு வாங்க. ஆற்ற தூர் எடுக்கணும்
சுற்றுச்சூழல் உள்ள பிரச்சனை தான் நான் சொல்ல வரேன். சுற்றுச்சூழல் துறை சம்பந்தப்பட்டது தான் இது. சுத்தம் செய்து அந்த அந்த படுத்தி கொடுத்துட்டீங்கன்னா மீண்டும் அவருடைய வாழ்வு வாழ்வாதாரம் உயர்த்தப்படும். ரெண்டு இரண்டாவது பிரச்சனை எப்படி பாத்தீங்கன்னா இருந்து அந்த சுடு தண்ணி வந்து அதனால முதல் கடல் அரிப்பு தான் வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஆறு அரிப்பு வருது. ஆறு அரிப்பு வந்து அங்க உள்ள வாழக்கூடிய மக்கள் வாழ முடியாம மிகப்பெரிய சிரமத்தில் மண்ணெல்லாம் அரிச்சு போயிட்டு இருக்கு. இப்போ அதையும் சம்பந்தப்பட்ட இந்த பொல்யூஷன் போர்டுல இருந்து வந்து பார்த்தாங்க. பார்த்து இதுவரைக்கும் எந்த விதமான வேலையும் அவங்க செய்யல. அங்க உள்ள மக்கள் வீடெல்லாம் போயிட்டு இருக்கிற நிலைமைக்கு வந்துட்டு இருக்கு.
இல்ல, விரைவா விரைவா நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்கறீங்க.
ஒண்ணு ஒண்ணு ஆமா.
மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
அவர்களே, மாண்புமிகு உயர்கல்விக்கு சம்பந்தமில்லாத என்ற சூழலிலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கும் மாண்புமிகு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்று அதற்கான கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்ன கேள்வி?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.